வணக்கம். அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்களின் உத்தரவின்படி சுகாதாரத்துறையின் சார்பில் மாவட்ட சுகாதார அலுவலர் மணிவண்ணன் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கீழப்பழுவூர் திடீர்குப்பத்தில் உள்ள பாரத் ஸ்டேட் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் தேசிய டெங்கு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இம்மையத்தின் இயக்குனர் குமார் அவர்கள் தலைமை வகித்தார். இம்மையத்தில் தற்பொழுது சுய வேலைவாய்ப்பு பயிற்சி பெறுவோருக்கு டெங்கு மற்றும் சுகாதார விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. மாவட்ட மலேரியா அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கொசுகளால் பரவும் நோய்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். பகலில் கிடைக்கும் இக்கொசு நன்னீரில் மட்டுமே வளரும். காய்ச்சல் கண்டால் உடனடியாக மருத்துவத்துறை அணுகி முறையான பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற வேண்டும் என அறிவுறுத்தினார். மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகீல் அவர்கள் தொற்றா நோய்கள் குறித்தும், மக்களை தேடி மருத்துவ திட்டம் குறித்தும், புகையிலை மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். இறுதியாக டெங்கு விழிப்புணர்வு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கீழப்பழுவூர் சுகாதார ஆய்வாளர் நரேந்திரன் அவர்கள் மேற்கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
சுகாதார உறுதிமொழி. நான் எனது வீட்டிலோ வீட்டின் சுற்றுப்புறத்திலோ டயர், தேங்காய் சிரட்டைகள், உடைந்த குடங்கள், உபயோகமற்ற பிளாஸ்டிக் கப்புகள் போன்ற பொருட்களை போட மாட்டேன். அவ்வாறு ஏதேனும் வீணான பொருட்கள் கிடந்தாலும் அவற்றை உடனே அகற்றி விடுவேன். எனது வீட்டில் தண்ணீர் சேமித்து வைக்கும்.